Taste Daily. Taste the Daily.
ஆட்டிடியூட ஏன் பொண்ணுங்க எடுத்துட்டு வருவாங்க அப்படின்னா, ஒரு ஒன் ஹவர் ஈவன் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு பையனுக்கு கிடைக்காதா?
சண்டே ஃப்ரீ ஆயிடுச்சு அப்படின்னு. அவங்களுக்கு தெரியாது. பூஜை ஒண்ணு போடணும் ஐஷு ஷூட்டுக்குன்னோனே, ஒரு ஒன் ஹவர் மட்டும் வந்துட்டு போக முடியுமா அப்படின்னு.
நீ சொல்ல வேண்டாம், ஆமாண்டா ஐஷு என் ஆள் தான் சொல்ல வேண்டானே, நானே உனக்கு அந்த ஃப்ரீடம் கொடுக்குறேன், இனிமே சொல்லு.
ஆட்டிடியூடுன்ற விஷயம் நிறைய பொண்ணுங்க கிட்ட இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம்.
ஆட்டிடியூட ஏன் பொண்ணுங்க எடுத்துட்டு வருவாங்க அப்படின்னா, they that's kind of ஒரு பவுண்டரி மாதிரி அவங்களுக்கு. அந்த ஆட்டிடியூடுன்றதே ஒரு பவுண்டரி. தான் கிட்ட இன்னொருத்த ஒரு ஸ்ட்ரேஞ்சரோ இல்ல ஒருத்தவங்களோ வந்து கிட்ட நெருங்கி வரக்கூடாதுன்றதுக்கு தான் அந்த boundary. Because we know how people connect to girls கிட்ட எவ்வளோ விஷயங்கள் நடக்குதுன்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு அப்ரோச்சஸ் வரக்கூடாது, ஆர்எல்ஸ் வேற விதமா ஆயிடக்கூடாதுன்ற ரீசனுக்காக மேபி அந்த பவுண்டரி ஃபிக்ஸ் பண்றதுல ஆட்டிடியூட் ஒரு பெரிய மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்றது என்னோட ஆஸ்பெக்ட், நான் பாக்குற ஆஸ்பெக்ட். பட் ஒரிஜினலா ரொம்ப ஆட்டிடியூட் காமிக்கிற பொண்ணுங்களையும் நான் பார்த்திருக்கேன். யோசிப்பேன் எதுக்கு இந்த ஆட்டிடியூட் அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன். பட் இது வந்து ஒவ்வொரு கேர்ள் பெர்ஸ்பெக்டிவ்க்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். So it depends upon the girls.
ஓகேங்க. இப்ப சில பேர்லாம் பாத்தீங்க அப்படின்னா, நான் நான் பர்சனலா இது வந்து ஒரு மெச்சூர்டான கேள்வியெல்லாம் கிடையாது. ஒரு பசங்களுக்குள்ள இருக்கிற நாலு நாலஞ்சு டவுட்ஸ் எல்லாம் இருக்கும்ல, இது ஏன் இப்படி நடக்குது, ஏன் இப்படி பொண்ணுங்களா இருக்காங்க அப்படின்ற ஒரு சந்தேகமா நான் உங்ககிட்ட கேட்கிறேன். நான் இப்போ ஒரு ஒரு பொண்ணை பாக்குறாங்க ஒரு பசங்க, பட் அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கும்ன்ற விஷயம் இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இவங்க ஒரு விஷயம் பண்றாங்க, ஆனா அது சொதப்பிடுது. ஆக்சுவலி பொண்ணுங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன பண்ணா பிடிக்கும் ஒரு பையன்?
ஆக்சுவலி அதான் சொன்னல, எல்லா இடத்துலயும் சொல்ல பொண்ணுங்க மனசை புரிஞ்சுக்க முடியாது. இது ஆப்வியஸ்லி யூனிவர்சல் ட்ரூத் இது. ஏன்னா என்னாலே ஒரு பொண்ணு மனசை புரிஞ்சுக்க முடியாது சத்தியமா. As a girl ஆ, என் மனசுக்கு எனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன தேவை அப்படின்றது எனக்கு தெரியும். பட் இன்னொரு பொண்ணை பத்தி போய் நான் கே கேட்கணும் எனக்கு அவங்கள பத்தி, நான் ஈவன் எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கூட கிடையாது. ஆக்சுவலா நீங்க இதை மாத்தி கேட்டிருக்கீங்க. நீங்க வந்து ஒரு பொண்ணு ஃப்ரெண்டு வச்சிருக்க பொண்ணு கிட்ட போய் கேட்டிருக்கணும். எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் பொண்ணு ஃப்ரெண்டே கிடையாது. சீரியஸ்லி லிட்ரலி இந்த பொண்ணை பத்தி நீங்க எதனா கேட்டீங்கன்னா ஒண்ணுமே தெரியாது. இந்த இது பசங்களை பத்தி கேளுங்களா, புட்டு புட்டு வைப்பேன். பொண்ணை பத்தி கேள்வி கேட்டீங்கன்னா எனக்கு உண்மையால ஐடியா இல்ல பொண்ணுங்க எப்படி இருப்பாங்க.
அப்ப பசங்களை பத்தி நான் கேக்குறேன், பசங்க எதனால ஏமாந்து போறாங்க லவ்ல?
யா அஃப்கோர்ஸ் you can. ஓவரா நம்புறதுனால.
ஒரு ஒரு வேளை இருக்குமோ?
பசங்க கிட்ட இருக்க ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, யா பசங்க கிட்ட நான் பார்த்த வரைக்கும், என்னோட ஃப்ரெண்ட்ஸ்மே சொல்றேன், நான் பார்த்த வரைக்கும் என்னன்னா, ஆஹ் அன்பு வைக்கிறாங்க அப்படின்னா they give they two hundred percent. அப்படிதான் நான் பார்த்த பசங்க வரைக்குமே. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் கேங்லயுமே எப்படின்னா, ஒரு பொண்ணை லவ் பண்றாங்க, ஒரு பொண்ணை ட்ரஸ்ட் பண்றாங்கன்னா they give the two hundred percent. அந்த ஒரு விஷயம் நடக்குது. அண்ட் என்னன்னா, பசங்க கிட்ட ஏன் சீக்கிரம் ஏமாந்து போறாங்கன்னா, ஒரு பொருள் கிடைக்கிற வரைக்கும் தான் அது பின்னாடி சுத்துறானுங்க. அந்த பொருள் கிடைச்சிருச்சு அப்படின்னா அது எங்கன்னா கடப்போ அப்படின்னு விட்டுறானுங்க. சோ அந்த பொருள் என்ன பண்ணுது, அதுக்கப்புறம் அதுக்கு வேல்யூ கொடுக்குற பிளேஸ்க்கு அது போகணும்னு யோசிச்சு கலந்துகிட்டு போயிடுது. இவனுங்க ஏமாந்து போயிடுறானுங்க.
ஒரு ஒரு டவுட்டு. ஒருவேளை அந்த பொருளே கிடைக்காம இருந்தா?
எந்த பொருள் கிடைக்காம இருந்தா?
நீங்க எந்த பொருள சொன்னீங்க அந்த பொருள தான் சொல்றேன்.
இது வந்து எல்லா விஷயத்துலயுமே நான் சொல்றேன். இப்போ வந்து ஒரு பொண்ணை அவன் லவ் பண்றான் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆமா, ஒரு பொண்ணு லவ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பொண்ணு கிடைக்கிற வரைக்கும் அந்த பொண்ணை ஃபாலோ பண்றீங்க, அந்த பொண்ணுக்கு லவ் லெட்டர் கொடுக்குறீங்க, அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணி என்னென்னமோ பண்றீங்க. ஆஃப்டர் லவ், அந்த லவ்க்குள்ள வந்து ஒரு ஒன் இயர், ஒரு ஒரு சிக்ஸ் மந்த் கூட, ஒன் மந்தே போட்டுமே, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஃபோன் பண்ணா ஒழுங்கா எடுத்து பேசுறது இல்ல, வெளியே கூட்டு போறது இல்ல, எதுவுமே பண்றது இல்ல.
இப்ப எனக்கு என்ன ஒண்ணுன்னா, பிஃபோர் லவ்வுக்கு முன்னாடி அவங்க தான் உலகம்னு நினைச்சு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆஹ் அதுக்கப்புறம்
ஆஃப்டர் லவ்வுக்கு அப்புறம் ஓகே இவங்கள நம்ம இந்த உலகத்துல வச்சு காப்பாத்துறோன்றக்காண்டி அவங்க வெளியில நிறைய ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும்ல. அப்ப அவங்க சில விஷயங்கள் போக்கஸ் வெளியில கொண்டு போய் தான் ஆகணும்.
யாருமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பிஸி இல்லை. ஈவன் ஒபாமா கூட பிஸி இல்லைங்க. ஒரு கேர்ள்ஸ் கேட்கிற ஒரு விஷயம், ஒரு நாள்ல ஒரு ஒன் ஹவர் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணு. இருபத்தி நாலு மணி இருபத்தி நாலு மணி நேரம் கடவுள் கொடுத்துருக்கான், சரியா? அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு ஒன் ஹவர், ஈவன் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு பையனுக்கு கிடைக்காதா?
மனசாட்சி தொட்டு கே சொல்லுங்க, ஒன் ஹவர் இல்ல ரெண்டு மணி நேரம் போன் பேசுனா கூட பத்தல.
கொஞ்சம் சொல்லுங்க. பத்துமா?
That's your choice of thing.
எனக்கு நீ வேணாம்னு இருக்கா?
அது வந்து நம்ம இப்ப உங்களுக்கு தெரியும் உன்னோட உன்னோட திங் என்னன்ட்டு, உன்னோட சர்க்கம்ஸ்டன்ஸ் என்ன, உன்னோட ஃபேமிலி என்ன, உனக்கு எந்த கேப்பபிலிட்டி இருக்குன்னு உனக்கு தெரியும். நீ அதை விட டபுள் மடங்கா எய்ம் பண்ணி போய் அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணி நீ உசார் பண்ணி வச்சிருந்தனா யார் தப்பு? யா,
நிறைய இன்ஸ்டால ரீல்ஸ் வரும்ல. இப்ப திவாரோட இதுவும் நாங்க ஷேர் பண்ணிப்போம். இவங்க பேசுனது வந்து என்ன பண்ணுவாங்க, கட் பண்ணி மேல அந்த இதெல்லாம் கோட்லாம் போட்டு அனுப்புவாங்கல்ல, இவங்களுக்கே அனுப்புவேன். என்ன சிம்ரன் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி. அவங்க வந்து ஆ, ஆஹான்னு சிரிப்பாங்க.
ஆக்சுவலா ஒரு இன்டர்வியூல கேட்டிருப்பாங்க, இந்த கொஸ்டின் தான் கேட்டாங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்ட்டு.
அதுக்கு.
நான் சொன்னேன், என்ன பண்ணாலே பிடிக்கும். நான் ஆக்சுவலா என்ன லவ் பண்ணா பிடிக்கும்ன்றத வந்து நான் கேப் விட்டு சொல்லியிருப்பேன்.
நீ வந்து என்ன சொன்ன? நிறுத்தி நிதாரணமா ஸ்லோ மோஷன்ல சொன்ன.
ஸோ it kind of ஒரு வேற மாதிரி போயிருக்கும். ஸோ நீங்க அந்த இன்டர்வியூ பார்த்து தான் என்ன கேட்குறீங்களோன்னு நினைச்சிட்டேன் நான். Sorry for that. Okay, so நான் எல்லா கிட்டேயும் சொன்னதுதான், எனக்கு பசங்க பசங்களா இருந்தா பிடிக்கும். They have to two அந்த ஒரு விஷயம் தான். ட்ரூவா லாயலா லவ் பண்ணா போதும், that's enough.
So நீங்க வந்து ஃபர்ஸ்ட் இவங்க ரெண்டு பேரோட பேர் நீங்க சொல்லும் போது நான் ஜென்ரலாவே கேக்குறேன், ஒருவேளை வந்து உங்களுக்கு இந்த கமெண்ட்ஸ் வந்திருக்கும், இது கிரிஞ்சா மாறிச்சுன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வந்திருக்கும். இல்ல இந்த காம்போ வந்து செம்ம ஹிட் ஆகி மில்லியன் வியூஸ் எல்லாம் போகும் அப்படின்ற கமெண்ட்ஸ் தான் வந்திருக்கும். பட் இந்த ரெண்டு கமெண்ட்டை பாக்குறப்போ உங்களுக்கு என்ன தோணுச்சு?
அது அது ரெண்டாவதா சொன்னது வரல இன்னும்.
என்ன பப்ளிக்கா இது சொல்றீங்களே?
உண்மையா ஃபேக்ட் தான் நம்ம சொல்லணும். எதுக்கு? நான் எனக்கு தெரியும். நான் என்ன ஐஷு கிட்ட என்ன சொன்னேன், இது ட்ரெண்ட் நெகட்டிவ் ஆனாலும் எனக்கு சந்தோஷம், பாசிட்டிவ் ஆனாலும் எனக்கு சந்தோஷம். நான் அதை வர இது நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு தான் நான் சொன்னேன். எனக்கு வந்து பாட்டை ரீச் பண்ணணுன்ற ஒரு இது மட்டும்தான் இருந்துச்சு. நான் ஒரு பத்து பாட்டு என்னமோ பண்ணியிருக்கேன் ப்ரோ, எதுவும் ரிலீஸ்லாம் பண்ணல, பண்ணி கடப்பில் போட்டு வச்சிருக்கோம். சிஸ்டம்ல யூஸ்வலி நிறைய கம்போசர்ஸ் அந்த மாதிரி இருக்கும் வச்சிருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச நான் நினச்சி எனக்கு தெரிஞ்சு ப்ரொஃபஷ்னலாக ஒன்று பண்ணேன்னா இதுதான் ஒன்று பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து கொஞ்சம் நம்ம டெவலப் பண்ணலாம், அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலான்னு சொல்லிட்டு தான் என்னோட சாய்ஸ் தான் இது, இவங்களை வச்சு பண்ணணும்னு. திவாரை மட்டும் தான் நாங்கள் மெயின் பண்ணோம். ராகுல் தான் வந்து ஐஷு வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ அவங்க இன்டர்வியூ போயிருப்பாங்க அங்கே. ஸோ அப்போ வந்து ஓகே ராகுல் வந்து சொன்னோடனே எனக்கு ஐடியாவே இல்லை, பட் சொன்னோடனே நல்லா தானே இருக்குது. அப்போ இவங்க சொல்ல ரீல்ஸ் எல்லாம் அப்புறம் பார்த்தேன், கரெக்டான தான் நம்ம பண்ணியிருக்கோம். நாங்கள் என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு ஒரே நாள் பிளான் வைக்கல, இவங்களுக்கு ஒரு நாள் அவருக்கு ஒரு நாள் தான் பிளான் வச்சோம். அப்புறம் அவர் தான் கொஞ்சம் பேனிக் ஆயிட்டாரு. எப்படிம்மா அது ரெண்டு பேரும் ஒன்றா வச்சு எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னாரு. என்னடா இது மாட்டிக்கிட்டோமே நம்ம.
ஓ, இந்த இடத்துல அவர் அவர் டைரக்ட் ஆயிட்டாரா?
உண்மையை சொல்லியிருக்கோம். ஆ நான் வந்து என்னடா இது நானே ஐஷுக்கு உடனே கேட்டேன், ஐஷு நீங்க சண்டே ஃப்ரீயா ஐஷு அப்படின்னு.
சஜஸ்ட் தான் பண்ணாரு.
அவங்களுக்கு தெரியாது. நான் என்ன சொன்னேன், இந்த மாதிரி பூஜை ஒன்று போடணும் ஐஷு ஷூட்டுக்குன்னொடனே ஒரு ஒன் ஹவர் மட்டும் வந்துட்டு போக முடியுமா அப்படின்னு. ஆ ஓகேன்ட்டாங்க. ரெண்டு நாள் கழிச்சு கேட்கும்போது, ஐயோ நான் இன்னைக்கு அவார்ட் ஃபங்க்ஷன் போறேனே அப்படின்னாங்க. என்ன ஐஷு டக்குன்னு இப்படி சொல்றீங்க, சரி எப்போ ஃப்ரீன்னா அவங்க ஒரு ஃபோர் ஓ கிளாக் சொன்னாங்க. சரி ஐஷு ஓகே ஃபோர் ஓ கிளாக்னா ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னா, திவாகரும் அங்கே வந்திருந்தார் அதே அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு.
ரெண்டு பேரும் அங்க போய் கிட்னாப் பண்ணிட்டாங்க.
அங்கே நாங்கள் பிக் பண்ணிட்டோம். அது மில்லியன் அடிக்கும்னு வந்து அவர் தான் சொன்னார், தலைவர் தான் வந்து சொன்னார். செல்லம் நீ என்ன வச்சு பண்ற செல்லம், இது கண்டிப்பா மில்லியன்ஸ் பாத்துருவாங்க செல்லம்னாரு. அவர் அதுவும் அவரும் ஓரளவுக்கு பண்ணிட்டு தான் இருக்காரு நமக்கு.
ஆனா போஸ்டர் ஒன் மில்லியன் மேல போயிடுச்சுல.
ஆ போஸ்டர் வந்து டிசைனர் விமல் ராஜ்னு ஒருத்தவங்க பண்ணி கொடுத்தாங்க. எடிட் வந்து வெற்றின்னு வெற்றிவேல்னு சொல்லி ஒருத்தவங்க பண்ணி கொடுத்தாங்க. ம் டிஐயும் அவங்க தான் பண்ணாங்க. எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, நாங்கள் பிடிச்சி தான் பண்ணோம் எல்லா ஒர்க்குமே. அமேச்சராக வரக்கூடாது இருந்தாலும் அந்த இவங்க ரெண்டு பேர் தான் வந்து நமக்கு மெயினான்னு சொல்லிட்டு அது எங்கள் வீட்டாண்ட தான் எடுத்தோம் அந்த ஷூட்டை. எங்கள் வீட்டுக்கு வெளியே அடிச்சு எடுத்து விட்டோம். சாங்கில் கேட்டோன்னு நடித்த திவாகர், ஐ ஐஷு, அதுக்கடுத்து இவங்க ரெண்டு பேர் தான் நடிச்சிருக்காங்க. ஓகே, ராஜ் கோரியோகிராஃபர், அவங்க டீம், எடிட்டர் அண்ட் டிஐ பண்ண எடிட்டர் அண்ட் டிஐ பண்ண வெற்றி வெற்றிவேல் அண்ணன், கேமரா டீம் பாலன், அப்புறம் சூர்யா, நான், சிங்கர்ஸ் அந்த மூணு பேர், லிரிக்கல் யாக்கை தினேஷ், ஃபரீத் ஃபரீஸ் முகமது, வேலு அண்ணன், ஆ கீர்த்தி அக்கா என் கைடன்ஸாக இருந்தாங்க. வேறு ஆ டிசைன் போ போஸ்டர் டிசைனர். அப்புறம்
இன்டர்வியூஸ் பண்ண என்ன சான்ஸ்?
ஆ ஆ இன்னொன்று நிறைய பேர் எங்களுக்கு வந்து போஸ்டரை ரிலீஸ் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க பேர் நிறைய பேர் இருக்காங்க, ஒரு தேர்ட்டி பர்சன்ஸ் கிட்ட, முப்பது பேர்கிட்ட.
முப்பது பேர்.
அவங்க எல்லாருமே எனக்கு பண்ணி கொடுத்த எல்லாருமே வந்து நல்லா தான் பண்ணி கொடுத்தாங்க. எந்த ஒரு முகசுளிப்பும் இல்லாமல் கேட்குற டைமுக்கெலாம் வந்து அவங்க எல்லாருமே தனித்தனி ப்ரொஃபஷனல். நான் வந்து டப்பிங் இன்ஜினியராக இருக்கேன், ப்ரொஃபஷன் அதுதான். பாலன் வந்து டிஓபியாக போயிட்டுருக்காங்க, ஐஷு அவங்க மாடல் எல்லாம் இதெல்லாம் தாண்டி கேட்குற டைம்லாம் அவைலபிள் அவங்கள இது கொடுத்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே நான் thank பண்ணுறேன்.
இப்ப எனக்கு வந்து ஐஷா அவங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் அதுல ஒரு சீன் ஒண்ணு பார்த்தேன்.
எந்த சீன்?
எந்த சீன்?
உங்களெல்லாம்
நாலு சீன் தான் இருக்கும். அந்த நாலு சீன்ல எந்த சீன் பாத்தீங்க நீங்க?
அதுல வந்து ஒருத்தர் வந்து பக்கத்துல நின்றுப்பாரு. நம்ம திவாகர் அண்ணா வந்துட்டு உங்களை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு போற பார்த்துட்டு அவர் நெஞ்சிலேயே அடிப்பாரு.
ஆ யா
ஆ மாவு.
அதுல ஒரு சத்துமாவை தின்ட்டு துப்புனதெல்லாம் நாங்க பார்த்தோம். அந்த சீன் பாக்குறப்ப உண்மையிலேயே சிரிப்பு வந்துருச்சு. அதை நீங்க லைவ்ல பாத்தீங்களா? அத
யா I did.
ஆ.
நான் பார்த்தேன். நான் இதுதான் இருந்தேன்.
எப்படி இருந்துச்சு? அது எத்தனை டேக்
ஆக்சுவலா நான் என்ன பண்ணிட்டேன்னா, எனக்கு அன்னைக்கு ஃபுல்லா நான் ஒரு செட் ஆஃப் மைண்ட் எனக்கு வேற இதுல இருந்துச்சு.
வேலூர் போகணும்னு சொல்லிட்டு.
ஆஹ் எனக்கு ஆக்சுவலா அன்னைக்கு நைட் வந்து வேற ஒரு கமிட்மெண்ட் இருந்துச்சு. இவர் ஒன் ஹவர் பூஜைன்னு சொல்லிட்டு என்ன ஷூட்ல கொண்டு வந்து விட்டுட்டாரே அப்படின்னு சொல்லி நான் என்கிட்ட கடைசி வரைக்குமே சொல்லல.
ஓ, சொல்லவே இல்லை. ஆமா,
ஈவன் ஷூட் போகுதுன்னு சொல்லவே இல்லை. நான் என்ன நினைச்சேன்னா, சரி பூஜா போயிட்டு இருக்கு, ஏதோ இது வந்து பார்ட் ஆஃப் the song அப்படின்னா நாலு ஷாட்ல பாட்டே முடிஞ்சிருச்சு. அண்ட் மோஸ்ட் நான் என்ன பண்ணேன்னா, நான் அவரை கான்சென்ட்ரேட் பண்ணல. திவாகர் மேல நான் சீரியஸ்லி நான் உண்மையை ஒத்துக்கிறேன், நான் கான்சென்ட்ரேட் பண்ணல. ஏன்னா ஆஹ் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு கட் ஒரு ஸ்டேஜுக்கு மேல எனக்கு அன்வான்டா ஒரு விஷயம் இருக்கா மாதிரி இருந்துச்சு. அவரு ஒரு செட்ல கோவப்பட்டாரு. எங்களுக்கு அது ரொம்ப ஒரு மாதிரி ஹர்ட் ஆச்சு எனக்கு. நம்ம பண்றது இவ்வளோ விஷயம் பண்றோம், உங்களோட ட்ரெண்டிங்காக தான் பண்றோம், அதை அவாய்ட் பண்ணி பண்ற விஷயங்கள் மாதிரி நிறைய இருந்துச்சு. அண்ட் லாட்ஸ் ஆஃப் திங்ஸ் வந்து அவருக்கு அவரா எடுத்துட்டு போனாம இருந்து, இவங்க ரெண்டு பேரும் விஷுவலைஸ் பண்ண விஷயம் வேற, பட் கடைசியில அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல போன மாதிரி இருந்துச்சு நிறைய விஷயங்கள். ஸோ அதனால நான் அவரை ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணல. என் பார்ட் நான் கரெக்டா பண்ணினேன். ஆனா எனக்கு அந்த சீன் சிரிப்பு தான் இருந்துச்சு. ஏன்னா ஆஹ் ஆஹ் அந்த விஷயம்லாம் வந்து பாக்குறப்போ அது ஒர்க் பண்ண அந்த பையனை பார்த்தா எனக்கு ரொம்பவே இதுவா இருந்துச்சு. நாங்க அவரை பத்தி தப்பா எந்த இடத்துலயுமே நாங்க இப்போ வரைக்குமே சொல்லல. Is doing good, but அதை இன்னும் ப்ராப்பரா இன்னும் நல்லா கத்துக்கிட்டு பண்ணாருன்னா he have a bright future.
ஒரு Trainer அப்படிலாம் போயிட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
ப்ரோ? ப்ரோ
ஆ சொல்லுங்க, யாரு?
இல்ல ப்ரோ, நான் தான் ப்ரோ.
யாரு கூட யார் இருக்கா?
அதான் ப்ரோ, உங்க ஆள் தான் ப்ரோ.
ஏன் அதான் யாரு ப்ரோ?
உங்க ஆள் தான் யாரு ப்ரோ?
ப்ரோ என்ன ப்ரோ சொல்றது?
எந்த ஆளுன்னு கேக்குறீங்களா? எத்தனை நம்பர்?
ஏன் bro?
இப்போ உங்க அந்த அந்த ஐஷு தெரியும்ல ப்ரோ?
ஆ, ஓ, இப்ப தெரியுது யாரு சொல்றீங்கன்னு சொல்லிட்டு. அதானே பார்த்தேன், மறந்துட்டேன் ப்ரோ. எங்க நான் ஐஷு எங்க?
ஐஷு தான் இருக்காங்க. வந்தது உங்களை தான் கேட்டுட்டே இருக்காங்க.
என்னையவா?
ம் எங்க விஜய், எங்க விஜய் இல்ல, விஜய் பார்க்காம என்னால இருக்க முடியல,
ப்ரோ ஏன் ப்ரோ நீங்க வேற.
எனக்கு கொடுக்குறேன் நானு.
ஹலோ,
ஹலோ சொல்லுங்க மேடம்.
என்ன பண்றீங்க சார்?
சும்மா தான் இருக்கேன் மேடம்.
சும்மாதான் இருக்கீங்களா? உங்களை பத்தி இன்டர்வியூல புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காரு உங்க ஃப்ரெண்டு.
என்ன என்ன யாரு அவர் என்ன போடுறாரு அவர் வேற
புதுசா வேற நான் உங்க ஆளுன்னு வேற சொல்றாரு. இது எப்போ?
ஏதோ அதான் கிளப்பி விடுறாரு.
இல்ல நீ கிளப்பி விட சொன்னியா?
ப்ரோ
இல்ல, நான் ஏன் நான் ஏன் ஐஷு சொல்ல போறேன்? நான் எதுவா
நீ கிளப்பி விடாம அவர் எப்படி கிளப்புவாரு? ஆ?
நான் எதுவா இருந்தா எதுவா இருந்தாலும் டேரக்டா சொல்லிடுறேன் ஐஷு.
இந்த டைரக்டா சொல்லிடுவியா?
விட்டு போடுறான் பாரு.
கிடையாது.
அப்ப ஏன் அவரு என் ஆளுன்னு சொன்னாரு உன்ன?
அவங்க அவங்க எல்லாம் நம்ம வீடியோஸ பார்த்துட்டு அவங்க எல்லாம் எங்க போனாலும் என்னப்பா உனக்கு என்னப்பா உனக்கு என்னப்பா அப்படின்னு ஆரம்பிக்கிறானுங்க.
கேமரா
உனக்கு என்ன பண்ணி சொல்ல வேண்டாம். ஆமாண்டா ஐஷு என் ஆள் தான் சொல்ல வேண்டானே. நானே உனக்கு அந்த ஃப்ரீடம் கொடுக்குறேன், இனிமே சொல்லு.
இல்ல, அப்படிதான் சொல்லிட்டு இருக்கேன் ஐஷு.
டோட்டல் தமிழ்நாடோட மொத்த மக்கள் போச்சு, சோழி முடிஞ்சு.
அப்படிதான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, அப்ப சொல்லிடவா விஜய் என் ஆளு அப்படின்ட்டு இன்டர்வியூல?
யார் எங்க சொல்ல போறீங்க?
இன்டர்வியூல
அவரே முடிச்சிருக்காங்க.
அவ்வளவுதான் என் வாழ்க்கை.
ஓ உன் வாழ்க்கை ஓகே. அப்ப நீ என் ஆளா மாறினா உன் வாழ்க்கை போயிடுமா? எப்படி விஜய் இப்படி எல்லாம்?
இல்ல, அப்படி ஷூட் பண்றீங்களா என்ன? என்ன வச்சு ஏதாவது காமெடி காமெடி பண்றீங்களா என்ன?
உன்னை நான் கேட்டதுக்கு பதில் காமெடி கிமெடி எல்லாம் செகண்டரி. நான் இப்ப கேட்டதுக்கு பதில் சொல்லு. ஓகே, அப்ப நீ என்ன ஆளா அக்செப்ட் பண்ணனா உன் லைஃப் போச்சா? அன்னைக்கு என்னமோ சொன்ன, நான் அழகா இருக்கேன் ஹார்ட்டா இருக்கேன் அப்படின்லாம் ப்ரொபோஸ் பண்ணேன்.
சொல்ல வந்தேன்.
இப்ப என்னடா இப்படி ஜகா வாங்குற?
அது பிக்கப்ல அது வேற டிபார்ட்மெண்ட்.
ஏ, என்ன ஏ, ஏதோ நம்ம ஏதோ சீரியஸா டெய்லி உட்கார்ந்து கரணை போட்டு இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க நீங்க.
அன்னைக்கு உட்காந்து நீ கடலை போட்டியா இல்லையா?
ஏ, அது வந்து நம்ம வந்து மக்களை மகிழ்விக்கிறதுக்காக நம்ம வந்து சொன்னோம். ஆனா நான் வந்து பொய்லாம் சொல்லல, உண்மையிலே நீங்க அழகா தான் இருக்கீங்க.
அதான் அதான் அதாவது
உங்களுக்கு என்ன
என் மனச உடைச்சிட்ட விஜய் நீ. நான் எவ்ளோ யோசிச்சேன் நீ இப்படிலாம் உடைப்பன்னு.
ஏன்
நான் இனிமே உன்கிட்ட பேச மாட்டேன் போ. நீ வை போனை வை.
இல்ல சீரியஸா இருக்கீங்களா என்ன?
உம் இல்ல காமெடியா எடுத்துக்கிட்டேன் போ. நீ பேசாத என்கிட்ட, நான் உன் மேல கோவமா இருக்கேன். நான் திரும்ப அவன்கிட்டயே போன் கொடுக்கறேன், நீ பேசாத நீ.
சரி, என்னதான் இருந்தாலும் மக்களே, அவங்க வந்து ஐஷு பத்தி எனக்கு தெரியும், அவங்களுக்கு என்னை பத்தி நல்லா தெரியும்.
ரோல் பண்ணுப்பா ப்ளூபர்ஸ்
அதனால எந்த இடத்துல பெர்ஃபார்ம் பண்ணாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன். அதனால எதையும் நம்பாதீங்க. இது ப்ரோமோல வச்சு கண்டிப்பா ஹைப் ஏத்துவாங்க. ஆனா இது வந்து ஒரு இது வந்து ஒரு ஜஸ்ட் ஃபன்னுக்காக தான். ஐஷு உண்மையில ரொம்ப அழகா இருப்பாங்க, அவங்க மனசும் அதே மாதிரி ரொம்ப அழகா இருக்கும். நான் பொய்லாம் சொல்ல, நிஜமா சொல்றேன்.
சரி, ஓகே ப்ரோ, ஓகே. கண்டென்ட் கண்டி தான் பண்ணோம்
தெரியும் ப்ரோ.
தெரியுமா? ஓகே, சூப்பர், செம்மையா.
விஜய், நான் கண்டென்ட்டுக்காகலாம் பண்ணல, உண்மையாலே நான் ஹர்ட் ஆயிட்டேன். It's true, it's not about a content.
Cake என்ன சொன்னீங்க?
நான் உண்மையாலே ஹர்ட் ஆயிட்டேன், நான் கண்டென்ட்காக பண்ணல. Seriously I am hurted about your words.
என்ன மன்னிச்சிருங்க ஐஷு. நான் வந்து நான் வந்து நான் எதையுமே சீரியஸா பேசுறேன். ஆனா உண்மையில நீ உங்களுக்கு என்ன போறா ஐஷோ? உங்களுக்கு இப்போ இப்போ மணமகன் தேவைன்னு போட்டா கூட பத்து பேர் கல்யாணம் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க.
ப்ரோ நம்பர் ஒன் நீங்க தானே ப்ரோ?
நம்பர் ஒன் நான் இல்ல ப்ரோ, நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருப்பேன் ப்ரோ எப்பவுமே.
என்ன நம்பர் ஒன் அவர் இல்லையாமே?
நான் அதான் பேச விரும்பலன்னு சொல்லிட்டேன்ல பாண்டி. சோ நான் அவர்கிட்ட பேச விரும்பல.
அப்ப அந்த ஆல்பம் சாங் என்னாச்சு?
சரி, ஓகே ப்ரோ.
அப்புறம் அப்புறமா நான் சமாதானப்படுத்திக்கிறேன்
கேன்சல் பண்ணிட்டாங்க.
அப்புறமா சமாதானப்படுத்திக்கிறார் அவங்க. ப்ரோ நீங்க எப்படி சமாதானப்படுத்துவீங்க எனக்கு தெரியும் ப்ரோ. ஓகே ப்ரோ, அந்த நம்ம காட்வின் பிரதர் டைரக்டர் பேசணும்டாரு பிரதர்.
கட் பண்ணுவீங்க
ஐயா அவர் அங்கதான் இருக்காரு இங்க.
ப்ரோ.
ஐயா நீங்க என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும்
யோ நான் வேற ஒன்று சொல்றேன் இரியா.
சொல்லு சொல்லுங்க ப்ரோ.
ஐஷுவும் உங்களையும் வச்சு அந்த ஃபீமேல் வெர்ஷன் நேற்று ப்ரொஃபைல் கேட்டேன்ல, அது இது கண்டென்ட்லாம் கிடையாது, நான் சீரியஸாக பேசுகிறேன்.
ஆமா. ம் சொல்லுங்க.
ஆக்ட் ஆக்டிங்க்கு வந்து ஐஷு தான் அவங்க சஜஸ்ட் பண்ணாங்க ஃபீமேல் வெர்ஷனுக்கு.
Okay bro.
Okay bro, இல்லை ப்ரொஃபைல் அனுப்பியா? இப்போ நீ இந்த டைம்ல இது பண்ண இவங்க வேற இப்போ கோச்சிக்கிட்டாங்க, நான் என்னத்த பண்றது, பண்ண மாட்டேன்றாங்க.
நான் அனுப்பிச்சுடுறேன்.
இப்போ முடிச்சு விட்டீங்க போங்க மொத்தமா என்ன. ஆமா
இல்ல இல்ல ப்ரோ விடுங்க ப்ரோ. என்ன ஐஷூல நீங்க பண்ண மாட்டீங்களா? நான் பண்றேன் ப்ரோ. இப்போ ஷார்ட் பிலிம், வெப் சீரிஸ், படம், பிலிம், ஹாலிவுட்டே பண்ணுவாங்க.
இல்ல நான் சொல்லவே இல்லையே. நான்
நீங்க என்ன ஐஷு ஐஷு இவர் பண்ணலன்னா என்ன ஐஷு, நான் பண்றேன் ஐஷு.
நீ சொல்லிக்கிறேன் போவாங்க.
இல்ல அப்படிலாம் நான் சொல்லலையே, அப்படிலாம் நான் சொல்லலையே.
இவர் என்ன இவர் என்ன இப்படி ஆட்டிடியூட் காட்டுறவங்க கூட நடிக்கிறதுக்கு பண்ண மாட்டேன். இவர் என்ன சொல்றது ப்ரோ? நீங்க என்ன ப்ரோ, நான் பண்றேன் ப்ரோ.
இல்ல நான் நான் ஒண்ணும் அப்படி சொல்லல ப்ரோ.
இப்ப
நான்
என்ன பதறான் பையன்.
நானும் அப்படி என் வாயில இருந்து வரவே இல்லையே.
அது ஃபுல்லாவே வந்து ஃபன்னு தான், யாரும் சீரியஸா எடுத்துக்க வேணாம்.
இல்ல கான்செப்ட் பண்ண இது ரியல் தான்.
ரியல் தானா? ஓ இப்ப என்ன பிராங்க் பண்ணீங்களா? அப்ப இதெல்லாம் ரியல். நான் இதெல்லாம் இதெல்லாம் ஃபன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இதெல்லாம் உண்மையா?
அந்த ரியல் இல்ல ப்ரோ, ஆக்ட் பண்றது ரியல் தான்.
ஓ சரி, ஓகே ஓகே ப்ரோ, சூப்பரா நல்லா பண்ணீங்க ப்ரோ.
நான் தானே ப்ரோ?
ஆ ஆமா ப்ரோ.
சரி ப்ரோ.
ஓகே, ஸோ அதோட ஃபுல் அண்ட் ஃபுல்லா வந்து ஃபன்னு தான், காமெடி தான்.
நாங்க எதுவுமே சொல்லலையே.
இல்லைங்க, உங்களுக்கு ஆடியன்ஸுக்கு சொன்னேன் நானு.
ஆடியன்ஸ் ஓகே ஓகே. அது ஏன் எங்களே பார்த்து நீ நாங்க பார்த்து சொல்லணும்.
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது வந்து ஒரு டிராமா மாதிரி தான் நாங்க பண்ணோம். ஃபன்னா ஜாலியா சூப்பரா போச்சு. எதுவுமே வந்து ஒரிஜினல் கிடையாது, ஒரு சில சம்பவங்கள் தான் ஒரிஜினலா. அட் அ டைம் அவரே கால் பண்ணி மாட்டிக்கிட்டாரு. ஸோ சூப்பரா போயிட்டு இருக்கீங்க, செம்மையா பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாருமே உங்களுடைய குரோத்தை பார்த்து நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாருமே அடுத்தடுத்த விஷயம் சூப்பரா பெட்டரா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சார்பாகவும் திரைமொழி நேயர்கள் சார்பாகவும் வந்து நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றி. Thank you, thank you.
நன்றி. Thank you brother, thank you brother.